சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பகுதியில் பட்டாசு உற்பத்திக்கு தேவையான அலுமினிய பவுடர் தயாரிக்கும் ஆலையில் மாலை ஏற்பட்ட வெடி விபத்தில் பெண் உட்பட 5 பேர் காயமடைந்தனர். சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி நாரணாபுரம் சாலையில் ராஜேந்திரன் என்பவருக்கு சொந்தமான காலி இடத்தில் செட் அமைத்து பேன்சி ரக பட்டாசு உற்பத்திக்கு தேவையான அலுமினிய பவுடர் உற்பத்தி ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் மாலை வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஆலையில் பணியாற்றிய பெண் உட்பட 5 பேர் காயமடைந்தனர். தகவலறிந்து வந்த சிவகாசி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இதுகுறித்து சிவகாசி கிழக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதுபோன்ற விபத்துகள் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகின்றது. இதற்கு காரணமாக எந்தவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இவ்வாறான பாதுகாப்பில்லாத தொழில் செய்யும் உரிமையாளர்களும் அதிக கூலிக்கு ஆசைப்படும் படிப்பறிவில்லாத அப்பாவி ஏழைகளும் காரணமாக அமைகின்றனர் என்பது உண்மை. அடுத்ததாக நாங்குநேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் மற்றும் KV Thangabalu ஆகியோரிடம் இருந்து 89 லட்சம் ரூபாயை கண்டிப்பாக வசூலிக்க வேண்டும் என ஜெயக்குமார் தனது மருமகனுக்கு எழுதிய கடிதம் தற்போது வெளியாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சுத்து புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் KPK Jayakumar. இவர் காங்கிரஸ் கட்சியின் நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தார். இவரை கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக காணவில்லை என அவரது உறவினர்கள் உவரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதைத் தொடர்ந்து நேற்று அவரது வீட்டுக்கு அருகில் உள்ள தோட்டத்தில் எரிக்கப்பட்ட நிலையில் அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டது. அவர் உயிரோடு இருந்தபோது அவர் கொடுத்த புகாருக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுத்து இருந்தால் இவர் இறந்திருக்க மாட்டார் என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். அடுத்து மணல் குவாரி வழக்கில் தமிழக கலெக்டர்களுக்கு அமலாக்கத்துறை தேவையின்றி தொந்தரவு தரக்கூடாது என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தின் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவு மணல் அள்ளப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இதில் கிடைத்த வருமானத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற மோசடி நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி தமிழக அரசுத்துறை உயர் அதிகாரிகள் வேலூர், திருச்சி, கரூர், தஞ்சாவூர், அரியலூர் மாவட்ட கலெக்டர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இந்நிலையில் கலெக்டர்கள் விசாரணைக்கு ஆஜராகவில்லை என அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மணல் குவாரி வழக்கில் மாவட்ட கலெக்டர்களிடம் அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளலாம். ஆனால் தேவையில்லாமல் மாவட்ட கலெக்டர்களை காக்க வைத்து துன்புறுத்தக்கூடாது. கலெக்டர்களுக்கு பல்வேறு பணிகள் உள்ளன.
இவ்வாறு அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தினமலர் மின் பத்திரிகையில் உச்சநீதிமன்றம் ஊழல்வாதிகளுக்கு சார்பாக செயல்படுவதாக வாசகர்கள் கமெண்ட்ஸ் இல் பதிவிட்டுள்ளனர். இந்த செய்திகள் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.